ஆதாம் ஏவாள் இவர்களாலே இந்த பூமிக்கு சந்ததி உண்டானது. தேவன் இவர்களை இப்படியாய் ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அந்த ஆசீர்வாதத்தின் பலன்தான் இவர்களுக்கு ஆபேல் காயின் இரண்டு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஆனால் முதலில் பிறந்தவங்க இவங்க. இந்த ஆபேல் காயின் பார்த்திங்கன்னா, ஆபேல் நிலங்களில் பயிரிடுகிற விவசாயி. காயின் பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கிற மேய்ப்பன். இருவருமா என்ன பண்ணுறாங்க, தன் நிலத்தில் விளைந்த முதல் பலனை நல்ல உச்சினமாக உச்சிதமானதை ஆண்டவருக்கு காணிக்கையை படைக்க ஆபேல் என்ன பண்ணுறாரு, அந்த பழம் காய்கறி கனிகளெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. காயினும் தன் மந்தையிலிருந்து அதே போல் நல்ல கொழுமையான நல்ல கன்றுகளை அந்த ஆட்டுக்குட்டிகளை என்ன பண்ணுறாரு, அவரும் எடுத்துகிட்டு வர்றாரு. இருவருமா தேவனுக்கு பலி செலுத்த என்ன பண்ணுறாங்க, தேவாலயத்துக்கு போகிறாங்க. அப்படி போ அவங்க ரெண்டு பேரும் அந்த பலி பலியிடும்போது தேவன் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரிக்கிறார். காயின் காணிக்கை அவர் என்ன பண்ணல, அங்கீகரிக்கலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காயினும் மனசில் என்ன பண்ணுறான், நல்லது தான், நல்ல அவன் படைத்த பொருள் மேலே எந்த குறையும் இல்லை. ஆனால் மனசு அவனுக்கு என்ன பண்ணலை, மனசு இல்லாமல் படைக்கிறான். ஆனால் ஆபேலோ முழு மனதாய், அதான் சொல்கிறாங்க, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். இதுதான். அப்போ அவன் உற்சாகமாக கொடுக்குறான், இவன் மனவசனமாக அதை கொடுக்குறான். அதனால் தேவன் அவனுடைய காணிக்கை என்ன பண்ணலை, அங்கீகரிக்கலை. அதனால் இவனுக்கு கோபம், காயின் காயினுக்கு கோபம் வந்து ஆபேலை கொன்று போட அவன் என்ன பண்ணுறான், வகை தேடி மனசில் கொலை வெறி கொண்டு அவனை எப்படியாவது கொன்று போடணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு அவன் வயல் நிலத்துக்கு எப்போ வருவான்னு சொல்லி பார்த்துருந்து அந்த இடத்துக்கு வரும்போது அவனை என்ன பண்ணுறான், அவனும் அந்த பக் இடத்துல வந்து அவனை கொன்று போட்டுடுறான். கொன்று போட்டுட்டு தேவன் வந்து ஆபேல் எங்கேன்னு சொல்லி காயின் கிட்ட கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், நான் என்ன அவனுக்கு காவலாளியா, அவன் எங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தேவனுக்கு கோபம் வந்து, நீ அவனோட ரத்தத்தின் சத்தம், நீ கொன்று போட்ட அந்த ரத்தத்தினோட சத்தம் என் சந்நிதியில் வந்து கேட்டுச்சு, எனக்கு தெரியும், அதனால் நீ சாகவே சாவேன்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. உடனே காயின் என்ன பண்ணுறாரு, இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அந்த சாபத்தை மறுதளிக்கிறார் அவர். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் கூட பாருங்கள், ஒரு தவறு செய்யும்போது பாவம் செய்யும்போது அதை நம்ம ரொம்ப துணி துணிகரமாக செய்வோம். ஆனால் அதுக்குண்டான தண்டனை வரும்போது நம்ம அதை என்ன பண்ண மாட்டோம், ஏற்றுக்க நமக்கு மனசு இருக்காது, ஏற்றுக்கிறதுக்கு அதை நாம் மறுப்போம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி இப்படி தான் கொலை வெறி கொண்டு சகோதரருக்குள்ளே, சகோதர குடும்பத்தில், சொந்த குடும்பத்திலே கூட பிறந்து பாருங்கள், நல்லா சாப்பிட்டு இருப்பாங்க, ஒன்றா விளையாடி இருப்பாங்க, சிரித்து மகிழ்ந்திருப்பாங்க. அவங்க அம்மா எப்படி அவங்களெல்லாம் ரெண்டு பேரையும் ஒன்றா தான் சந்தோஷமாக பார்த்துருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் மறந்து ஒரு நிமிஷம் அவன் மேலே அந்த வந்து அவனோட எரிச்சல் கோபம் அவனை சகோதரனை கொன்று போடும்படியான ஒரு ஆலோசனையை அவனுக்குள்ளே வந்துருச்சு பாருங்கள். ஆனால் இந்த குடும்பத்தில் இப்படி தான் அநேக இந்த தேசம் முழுவதும் அன்றைக்கி கொலை வெறி கொண்டு ஜனங்க இருக்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் குலைச்சல், தேசத்தில் ஒரு சமாதான குலைச்சல், இதெல்லாம் மாறணும் பாருங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த காரியங்களிலிருந்து விடுபட நம்ம என்ன பண்ணோம்? தேவனை பற்றி கொள்ளணும். சகோதரர்கள் ஒருமித்து வாசமாக இருப்பது எத்தனை இன்பமானதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால் நாமளும் ஒற்றுமையாக வாழ்வோம். அடுத்த ஒரு கதையில் பார்க்கலாம். God bless.